கல்வித்துறை வளாகத்தில் ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் போராட்ட ஒருங்கிணைப்பாளர்களுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இதனால் போராட்டம் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தால் மயக்க நிலை அடைந்து சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
போன அஞ்சு நாள் போராட்டத்துல மே பதினாலாம் தேதி உயர்கல்வி அமைச்சர் நேரடியா களத்துக்கு வந்து, ஐயா முதல்வர் சொல்லி தான் நான் வந்தேன், உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் ஏற்றுக்கொள்றேன், நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து பண்ணுமா பண்றேன், நூத்தி எழுபத்தி ஏழு அமல்படுத்தணுமா பண்றேன், நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஆகணுமா பண்றேன், ஒன்றும் இல்லை வந்தது போயிடுறாரு பள்ளிக்கல்வி அமைச்சர். அவர் வந்த உடனே உங்க கோரிக்கை அனைத்தை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு போட்டு சொல்லிட்டு குளிர்பானம் கொடுத்து எங்களுடைய போராட்டத்தை முடிச்சு வச்சார். நாங்க அப்ப அது ஜூஸ்ன்னு தான் நினைச்சோம். அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் எங்களுக்கு அல்வா கொடுத்துருக்கிறாருன்னு. ஏன்னா கல்வி அமைச்சர் பள்ளிக்கல்வி அமைச்சர் வந்து போய் பார்த்தாலும் ஒரு அஞ்சு நாள் போராட்டம் பண்ணிட்டு முதலமைச்சர் சொல்லி ஒரு உயர்கல்வி அமைச்சர், அந்த கட்சியில பொறுப்புல இருக்கிற உயர் உயர்கல்வி அமைச்சர் பெரிய மனிதர் வந்து மீடியாவுக்கு முன்னாடியும் இவ்வளவு மக்கள் முன்னாடியும் வாக்குறுதி கொடுக்குறார். ஏற்கனவே முதல்வர் வாக்குறுதி கொடுத்தாரு, இவரு இன்னொரு முறை செய்யறோம் வாக்குறுதி கொடுக்குறார். நம்பி நாங்க கலைஞ்சு போனோம் ஐயா. ஆனா அதையும் நிறைவேற்றல.
எங்கள் கோரிக்கை திமுக அரசிற்கு புதிதல்ல. அவை திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று. திமுக எங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றினாலே எங்களுக்கு போதுமானது. ஆனால் அவை நிறைவேற்றப்படாமல் அதிகாரிகளாலும் அமைச்சர்களாலும் நாங்கள் அலைக்கழிக்கப்படுகிறோம் என ஆசிரியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அண்ணாவின் ஆணையாக மக்களே மறந்தாலும் நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் முதலமைச்சர் சொல்றாரு. கல்வி அமைச்சர் அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்ததா தெரியல, நான் பாக்குறேன்றாரு ஒரு பேச்சு. அப்புறம் இன்னொரு பேச்சு ஆமா அப்படின்றாரு. ஆனா நாங்க போட்டி தேர்வு வச்சு போஸ்டிங் போடுவோம், அதுக்கு எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்றாரு. முன்னுக்கு பின் முரணா கல்வி அமைச்சர் பதில் சொல்றாரு. அதனாலதான் நாங்க போராட்டத்தை எடுக்கிறோம். நேத்தும் அதே மாதிரிதான் இப்படி அந்த பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ மார்க் தரேன்றாங்களேன்னு சொல்லி நாங்க ஒத்துக்கல, வந்துட்டோம். திருப்பி இன்னைக்கு கூப்பிடுறாங்க, அதே பதிலே சொல்றாங்க. அப்ப முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? இப்ப இந்த தமிழ்நாட்டை ஆட்சி பண்றது முதலமைச்சரா ஐஏஎஸ் அதிகாரிகளா? எங்களுக்கு அதான் தெரியணும். இப்ப ஐஏஎஸ் அதிகாரிகள் சொல்லி ஆட்சி நடக்குதா, ஆட்சியாளர் கல்வி அமைச்சர் முதலமைச்சர் சொல்லி ஆட்சி நடக்குதா, அது எங்களுக்கு தெரியணும். ஏன்னா முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்தத நிறைவேற்ற மாட்டேன் இவங்க ஒரு தனியா செயல்படுறாங்கன்னா அப்ப யார் ஆட்சி பண்றது? முதலமைச்சர் வாக்குறுதி நிறைவேற்றாத அதிகாரியை ஏன் வச்சு நீங்க இது பண்றீங்க? நீங்க நினைச்சா அந்த அதிகாரியை மாத்தலாமே.
மேலும் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை காவல்துறையை கொண்டு கலைக்கும் நடவடிக்கையை விடிய அரசு மேற்கொள்வதாகவும் ஆசிரியர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். கடந்த முறை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பேருந்து நிலையம் வரை பின்தொடர்ந்து சென்று போலீசார் கண்காணித்துள்ளதாக பகீர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். பயங்கரவாதிகளைப் போல தங்களை நடத்துவதாகவும் போராடும் உரிமை கூட மறுக்கப்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நீங்க வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றுன்னு தான் நான் கேட்கிறோம், புதுசா ஒண்ணு கேட்கலையே. அதனால இவங்க இப்போ இன்னைக்கு இந்த பேச்சுவார்த்தை தோல்வி. இது ஏன்னா முன்னாடி அவங்க புதுசா நடக்கல, இது வந்து பதினஞ்சாவது போராட்டம். நாலு முறை கல்வி அமைச்சர் பார்த்துருக்கோம். கல்வி அமைச்சர் காலில் விழுந்து கதறி அழுது என் சகோதரி கொ- குழந்தையை கூட்டின்னு வந்து அவர் கொஞ்சம் கூட மன இறங்கல. இவ்வளவு போராட்டம் பண்றாங்களே, நம்ம வாக்குறுதி கொடுத்துருக்குமே, இவங்களை ஏமாத்துறமே கொஞ்சம் கூட அவங்க மனசாட்சியோட செயல்படலை. அதனால தான் நாங்க துணிஞ்சிட்டோம். இது வந்து இவங்களுக்கு வரலாறு, இவங்க ஆட்சியே புரட்டி போடக்கூடிய வரலாறா கூட இருக்கலாம். ஏன்னு கேளுங்க, நாங்க வந்து புதுசா கேட்கல. ஐயா உங்க தலைவர் இந்த நாட்டோட முதலமைச்சர் சொன்னதை செய்ய சொல்லி கேட்கிறோம்.
இந்த முறையும் விடிய அரசு தங்களது வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் வீட்டுக்கு திரும்பிச் செல்லாமல் அனைவரும் உயிரை மாய்த்துக் கொள்வோம் என பகிரங்கமாகவே அறிவித்துள்ளனர் ஆசிரியர்கள். செவி சாய்குமார், விடிய அரசு நியூஸ் ஜே செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் அஜ்மத்துல்லா மற்றும் சித்தார்த்.